அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அங்காள பரமேஸ்வரி வசிய மந்திரம். இந்த மந்திரம் மிகவும் உன்னதமான மந்திரம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மந்திரம். அந்த அம்மா வந்து சில அரக்கன்களை, சில தீய சக்திகளை அழிக்க வந்தது அந்த அங்காள பரமேஸ்வரி அப்படின்றது. உலகையே அளந்தது, சுடுகாட்டில் இருக்கக்கூடியது. அதுக்கு பக்கபலமாக சுடுகாட்டு காளியும் அது கூட இருக்குது. இந்த மந்திரத்தை இதில் வந்து முதல்ல வர்ற மந்திரம் ரீம் சவ்வும் கிளியும் ஐயும் அப்படின்னு வர்ற மந்திரத்தை ஒரு பஞ்சலோக தகடு இல்லைன்னா வந்து ஒரு காரிய தகட்டில் எழுதி அதை வந்து நம்ம வந்து ஒரு தாய்த்தான் போட்டுக்கிறணும். அதுக்கு அடுத்ததை முறையாக வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும்போது காலையில் எழுந்திரிச்சி எப்பவும் போல் குளிச்சுட்டு நல்ல விதமாக இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கலாம். பூஜைக்குரிய அங்காள பரமேஸ்வரி என்னென்ன முக்கியமோ, குங்குமம், எலுமிச்சம்பழம், இது வந்து அதுக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு 3 பொருள் வந்து அதுக்கு முக்கியமாக கருதப்படுது. அந்த 3 பொருளை வச்சு நீங்கள் வந்து பூஜையை தொடங்கலாம். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லணும். ஹரி ஓம் அங்காள பரமேஸ்வரி ரணபத்திரகாளி கபாலி சூலி ஓம் கிராம தேவி போலக்கட்டு பின்கட்டு இடது கட்டு வலது கட்டு எட்டு திக்கும் 16 கோணமும் கட்டினேன். பக்கத்தில் வந்த பகையாளி உடலை கட்டினேன், உயிரை கட்டினேன், உணர்வை கட்டினேன், ஊர்காக்கும் கிராம தேவி ஆலையை கட்டினேன். இதே கட்டு கட்டு என் குருநாதனுடைய கட்டு உம்படு சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை வெள்ளிக்கிழமையில் வந்து சொல்லணும். அதுக்கடுத்து இந்த மந்திரம் இப்போ தெரிகிற மந்திரத்தை ஒரு காரியத்தகட்டில் எழுதி அதை முறையாக வந்து ஒரு தாய்த்தா வந்து போட்டுக்கிறணும். தாய்த்தா போட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜெபம் செய்யும்போது அந்த தாய் வானத்துக்கும் பூமிக்கும் தெரியக்கூடிய அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மா எல்லா விதத்துலையும் உங்களுக்கு அஷ்ட கர்மம், அஷ்ட சித்தி என்னென்ன சாதிக்க விரும்புகிறீங்களோ அத்தனையும் சாதிக்க செய்வாள் இந்த அங்காள பரமேஸ்வரி. அதே போல் எல்லா விதத்துலேயும் கடை, நோய், என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடியது. செய்வன, ஏவல், பில்லி, சூனியம், பணத்தட்டுப்பாடு, இன்னும் திருமணமாகலை, ரியல் எஸ்டேட்டு, ரேஸு, லாட்ரி, இப்படி என்னென்ன இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லியிருக்கேன். இது மாதிரி என்னென்ன இருக்கோ அத்தனை நஷ்ட கஷ்டங்களை தீர்த்து வளமோடு வைத்திருப்பாள் இந்த அங்காள பரமேஸ்வரி. இவரை நம்பினவர் யாரும் இதுவரைக்கும் கெட்டதில்லை. அவங்க மகா உன்னத நிலையில் தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மா ரொம்ப மிகப்பெரிய சக்தி. ஒரு கையில் வாளும், ஒரு கையில் உடுக்கமும், ஒரு கையில் சூலமும். அதாவது வந்து இதனுடைய அடையாளமே என்ன அப்படின்னா, அந்த மிருகத்தனத்திலிருந்து நான் விலகி நிற்கிறேன். சூட்சம வடிவத்தில் எனக்கு உடம்பு தேவையில்லை, சூட்சம வடிவத்தில் நான் இருக்கேன். உடம்பு இருந்தால் தானே ஆசை, பாசம், சொந்த பந்தம் இப்படி வருது. அதனால் அதை மீறி நான் வந்து உடம்புலையே விளையாடக்கூடியவ அப்படின்றத காட்டுறதுக்காக வேண்டியது இந்த அம்மா ஒரு சிங்கத்து மேலே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து மேல்மலையனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். அங்கே போயிட்டு வந்த கோடான கோடி பக்தர்கள் பல நன்மைகள் அடைஞ்சிருக்காங்க. எத்தனையோ ஆளுகளுக்கு அங்கே போய் பலவிதமான நன்மையும் பெற்றிருக்காங்க. இந்த மந்திரத்தை வந்து நான் பெரும்பகுதி ஒரு பல பேருக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்ல முறையில் வேலை செஞ்சுருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வந்து நீங்களும் பயபக்தியோடு கும்பிட்டு அதை பூஜை செஞ்சு எல்லா வழியிலையும் நன்மையருள வேண்டுகிறேன். அதே போல் நான் போட்ட 42 வீடியோவையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.